பாலச்சந்திர கணேசன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். சேலம் டவுன் அண்ணா திரு அருள்மிகு செங்குந்து ஸ்ரீ பாலசுந்தர கணேசன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை யாகசாலையில் ஹோமம் வளர்க்கப்பட்டது. பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க தட்டு சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக பக்தர்கள் எடுத்து வந்தனர். பின்னர் பக்தர்கள் கோவிலில் இருந்து பூர்ணாவதி பொருட்களை அரசமர விநாயகர் ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து யாகசாலை அடைந்ததும் சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் ஓமகுண்டத்தில் சமர்ப்பித்தனர்.
नमो नमो वाचे नमो वाचस्पतये नमस्भ्यो मन्दगभ्यो मन्दगभ्यो
பின்னர் விநாயகர் ஆலயத்தின் கோபுர உச்சி அடைந்ததும் கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜை செய்து கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி கலசத்திற்கு தர்பப்பை புல்லுடன் பட்டு வஸ்திர மாவிலை கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து தேங்காய் பழம் நெய்வேத்தியம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். அரச மரத்து விநாயகர் நாக தேவதைகளுக்கு கலசத்துல புனித நீர் ஊற்றியதும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
சிவபெருமானே போற்றி போற்றி.
ஓம் நமோ நாகபதயே நமோ கணபதயே நமோ பிரமதயே விக்னவிநாச.
கணபதயே நமः. கற்பூரஜ்யோதிம் தரிசயாமி.
பின்னர் ஆலயத்தின் பரிவாரத்தில் காட்சியளிக்கும் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா ஆகிய தெய்வங்களுக்கும் கலசத்துள்ள புனித நீர் ஊற்றியதும் தீபம் காண்பிக்கப்பட்டது.
ஓம் மகாசண்முக மகாதேவாய நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி பிரம்மாய வேதநாராயணாய வேதமுகாய வேதசரணாய பிரம்மதேவாய நமோ நமः. பிரம்மோ சதுர்முக வேதோ குருகண்டோ ஹம்சவாகன பிரம்மதேவ.
இறுதியாக மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் சுந்தர கணேசருக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி வெண்பட்டாடை உடுத்தி சாமந்தி மாலை அணிவித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் திரளாக வந்து தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செயலாளர் மாதேஸ்வரன், பொருளாளர் அண்ணாமலை, தங்கவேல், சந்திரசேகர், ரமேஷ், பாலச்சந்தர், ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பாலசுந்தர கணேசர் அண்ணா தெருவில் அமர்ந்திருக்கும் விநாயகப் பெருமானுக்கு கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் வந்து 100 வருடம் ஆகிறது இந்த கோயில் கட்டி. இந்த 100 வருடத்துக்கு பிறகு இந்த கலசம் வைத்து கோபுரம், ஒரு நிலை கோபுரம் கட்டி தலைவர், உபத்தலைவர் இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தை வந்து புனிதப்படுத்தியிருக்கார்கள். அதனால் இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்துக்கு அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் சிறப்படையுமாறு கே. கே. ராமசாமி அவர்கள் கோபுரம் கட்டி சிற்ப வேலைகள் எல்லாம் செய்தார்கள். அருமையாக செய்திருக்கார்கள், சிறப்பாக செய்திருக்கார்கள்.